அதிமுக சார்பாக எங்களது பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் வழிகாட்டுதலுடன் நானும் எங்களது சட்டப்பேரவை துணைத் தலைவர் அண்ணன் உதயகுமார் அவர்களும் கலந்து கொண்டோம். இந்த கூட்ட தொடர் எவ்வளவு நாள் நடத்த வேண்டும் என்று பேரவைத் தலைவர் அந்த கூட்டத்தை நடத்தினார். அதில்
போடாதே இருக்கலாம்டா.
மொத்தமாக ஒம்பது நாட்கள் தான் நடத்த என்று முடிவு செய்திருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா எட்டு நாட்கள் தான் மானிய கோரிக்கை விவாதம். அதில் காலையில் மாலை என்று இவங்க வந்து ரெண்டு நேரம் நடத்துகிறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து மானிய கோரிக்கைகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேர்தல் வாக்குறுதியில் நூறு நாட்கள் வருடத்துக்கு நடத்துவோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்போவுமே குறைஞ்சது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் இப்படி நடக்கும். இதில் குறைந்த நாட்கள் வெறும் எட்டு நாட்கள் நடக்கிறாங்க. அதில் வந்து கடுமையான எதிர்ப்பை அதிமுக சார்பாக தெரிவித்து கண்டிப்பாக நடத்த கூடுதல் நாள் நடத்த வேண்டும். அது மட்டுமல்ல, இடைத்தேர்தலை காரணமாக சொன்னார்கள். சரி, பரவாயில்ல, இடைத்தேர்தல் பத்தாம் தேதி முடிந்த பின்னால் அதுக்கு பின்னால் தொடர்ந்து கூட்டத்தொடரை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கையை எடுத்தோம். நாங்களும் சொன்னோம், அதே போல் மற்ற எதிர்க்கட்சிகளும் சொன்னாங்க. இதில் வலியுறுத்தி அதிமுக சார்பாக வலியுறுத்தினோம். அதை செவிசாய்க்கவில்லை. அது மட்டுமல்ல, தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பேசும் பொழுது தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் சொன்னது போல் நேரடி ஒளிபரப்பு செய்வதாக சொன்னார்கள். நேரடி ஒளிபரப்பு முழுவதும் செய்யாட்டும் கூட எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பாக பேசும் பொழுது அதை ஒளிபரப்பு செய்வதில்லை. முழுமையாக அந்த நேரத்தில் மட்டும் கட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து அதிமுக வலியுறுத்தி வருகிறது. மக்களுடைய பிரச்சனையை, மக்களுக்கான பிரச்சனை, நீ பல்வேறு பிரச்சனைகளை எதிர்க்கட்சி தலைவர் எடுத்துரைக்கும் போது அந்த நேரடி ஒளிபரப்பும் உடனடியாக செய்ய வேண்டும். அதே போல் இந்த கூட்டத்தொடர் நூறு நாட்கள் நடத்த வேண்டும் என்று மக்களுடைய பிரச்சனை. நிறைய பேர், நிறைய சட்டமன்ற உறுப்பினருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே கிடைக்கிறதில்ல. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தொகுதி பிரச்சனை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. ஆகவே இன்றைக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தும் கூட இன்றைக்கு கண்டிப்பாக எட்டு நாட்கள் தான் சொல்லியிருக்கார்கள். இது மிகவும் வருந்தத்தக்கது. ஆகவே இனி வரும் காலத்திலாவது கண்டிப்பாக அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், நூறு நாள் நடத்த வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது தொடர்பாக வந்து சபாநாயகர் வந்து ஆஹ், அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி நாலுல ஆறு நாள் தான் நடத்தி இருக்கிறாங்க, நாங்க வந்து ஒன்பது நாள் நடத்துறோம்னு சொல்லி ஒரு தகவலை சொல்றாரு.
அப்படி இல்லை, அதாவது சில நேரங்களில் கொரோனா போன்ற வந்தது. இன்றைக்கி எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் நூறு நாள் இல்லை இல்லை நான் சொல்கிறேன் சரி கரெக்டு.
ரெண்டாயிரத்தி நாலுல இதே மாதிரி தேர்தல் நேரத்துல
இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து ஏதாவது அந்த நேரத்தில் ஒரு காரணம், சரி அதெல்லாம் விட்டுருங்க. இவங்க இப்போ ஆட்சியில் இருக்காங்க. தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னாங்க? ஒரு வருடத்துக்கு நூறு நாள் நடத்துன்னு சொன்னாங்கல்ல. சும்மா பழசை எதுக்கு பேசுகிறாங்க? இப்போ நடக்கிறத பேசணும். அதே போல் நூறு நாள் நடத்தணும். அது மட்டும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, இடைத்தேர்தல் வரப்போது அவ்வளோ இடைத்தேர்தல் முடிச்சு தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாமே. அதை தான் நாங்கள் வலியுறுத்தணும், நானும் துணைத் தலைவர் வலியுறுத்தணும். ஆகவே கண்டிப்பாக இதை மாற்றி கூடுதலாக நடத்த வேண்டும் என்பது அதிமுக கோரிக்கை.
இது எதிர்ப்பை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம்.
ஆ க கடுமை பதிவு செஞ்சிருக்கிறோம்.
கூட்ட
கடுமையாக நாங்கள் அதிமுக மட்டுமல்ல மற்ற கட்சியும் பேசினாங்க.
கூட்டத்தொடர்ல
இந்த சப்ஜெக்ட் எப்பவுமே அலுவலக குழு கூட்டத்தில் கடுமையாக பேச முடியும். கூட்டத்தொடரில் பல்வேறு சப்ஜெக்ட் பேசும்போது சபாநாயகர் உரிமை உரிமை கூட எல்லாமே உங்களுக்கு அவர் தான் எல்லாமே எது எது வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணுவார். இதில் நாங்கள் வந்து கடுமையாக வலியுறுத்தணும், எங்களுடைய உரிமையை சொன்னோம். கண்டிப்பாக இனியாவது அது கண்டிப்பாக இந்த அரசு செய்ய வேண்டும். நம்முடைய பேரவைத் தலைவர் அதிக நாட்கள் தேர்தல் வாக்குறுதி சொன்ன மாதிரி நூறு நாட்கள் நடத்த வேண்டும். நன்றி.
கூட்டத்தொடர்ல கலந்து கொள்ளலாம்.